பிச்சி சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஒரு காராமணி பயிர் தோரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் பழமையான ஸ்டைல் தான். காராமணி பயிரை க்ளீன் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை அவிய போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதித்த உடனே காராமணி பயிரை போட்டுடலாம். இந்த காராமணி பயிருக்கு வந்து கல் உப்பு தான் போடுதோம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நம்ம வந்து மூடி வைக்கணும். இதில் வந்து நம்ம தண்ணியை இருக்க போகிறதில்ல. அதில் இருக்க தண்ணியை அதுவே அவிஞ்சதுக்கப்புறம் திறந்து வச்சு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு விட்டோம்னாக்க அந்த தண்ணி பூராமே வத்திரும். இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ரெண்டு மிளகா, கொஞ்சம் ஜீரகம், பொடி அல்லியாக ஒரு நாலஞ்சு அல்லி பூண்டு எடுத்திருக்கேன். அதோட அந்த பருவனையாக இருக்கக்கூடிய அந்த தேங்காயும் அதில் போட்டு கொஞ்சம் பொடிசாக சுற்றி எடுத்துக்கலாம். அந்த தேங்காயை வந்து வேணும்னாக்கி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மொத்தத்துலேயும் போடுறதில்ல. பாதி வந்து தேங்காய் இல்லாமல் சாப்பிடுற ஆளுக்கு எடுத்துட்டு பாதி வந்து தேங்காய் போட்டு சாப்பிட்றதுக்காண்டி வைக்கேன். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் போட்டுடலாம். தேங்காய் இல்லாமல் சாப்பிட்றதுங்களுக்கு வந்து இதிலிருந்து அப்படியே நம்ம கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வேணுங்கிறவங்களுக்கு அதில் கொஞ்சம் எடுத்து அந்த தேங்காவை அதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் காரம் பிடிச்சி இருக்கிறதுக்காண்டி அதை கொஞ்சம் அங்கிட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து தாளிசை ரெடி பண்ணலாம். வழக்கம் போல் தான் நம்ம தாளிக்கிறோம். கடுகு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் மிளகா, இப்போ அதை நம்ம வந்து கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் பிடிக்கட்டுங்கிறதுக்காண்டி தான் அதை ஒரு பக்கத்தில் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதை இப்போ அள்ளி இதில் போட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கிறோம். இது வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல சத்தானதும் கூட. யார் வேணாலும் சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான ஒரு இது. இந்த ஸ்டைல் வந்து கொஞ்சம் பழமையான ஸ்டைல் தான். இது மாதிரி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க.